Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை கேட்கிற தேவ பிள்ளைகள், தேவன் தம்முடைய வார்த்தையின்படி தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர், வர்த்திக்க செய்கிறவர், உங்களை வர்த்திக்க செய்வாராக. தேவ பிள்ளையே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையின் விளைச்சல்களை வர்த்திக்க செய்வாராக. உங்களுடைய விளைச்சல்களை கர்த்தர் வர்த்திக்க செய்வாராக. வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகத்திலே ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். ஆம் தெய்வ ஜனமே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை உங்கள் நீதியின் விளைச்சல்களை வர்த்திக்க செய்வார். இன்றைக்கு புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் விதைக்கிறவனுக்கு விதையையும் கொடுக்கிற கர்த்தர் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றளவும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் நமக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்திருக்கிறார். இன்றளவும் நம்முடைய வாழ்க்கையில் விதைக்க வேண்டிய விதையை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். சகலமும் என் தேவனால் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில், தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கையில் உண்டாகவில்லை. சகலமும் என் தேவனால், சகலமும் அவரால். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிற கர்த்தர், ஆகாரத்தையும் ஏற்படுத்துகிற கர்த்தர் உடைய வாழ்க்கையில ஆகாரத்தை கொடுக்கிறார் அல்லவா, விதையை கொடுக்கிறார் அல்லவா? இப்ப நம்ம எல்லாருக்குமே என்னது ஒரு விதமான சந்தேகங்கள். என் எதிர்காலம் எப்படி இருக்கும், என் வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கும், என் பிள்ளைகள் அவருடைய காரியங்கள் நலமா இருக்குமா, அவர்கள் நன்றாய் இருப்பார்களா? தெய்வ பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில் எதை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ஈசாக் என்கிறதான தெய்வ மனுஷனை குறித்து நாம் பார்க்கிறோம். அங்கே வசனம் சொல்லப்பட்டிருக்கும், ஈசாக்கு அந்த பஞ்சத்தின் நேரத்திலே தேசத்தை விட்டு போக அவன் நினைக்கிறான். ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிறார், நீ இந்த தேசத்திலே இரு, அங்கே உன் விதையை விதை, அங்கே உன் விதையை விதை. அதை தான் வசனம் சொல்லுகிறது.
உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி. அப்ப இன்னைக்கு கொடுக்கப்படுகிற விதை கொஞ்சமா இருக்கும். அதை தான் சங்கீதத்துல வாசிக்கிறோம். அள்ளி தூவும் விதையை கொண்டு செல்லுகிறவன் அழுது கொண்டு போகிறான், அழுது கொண்டு போகிறான். ஏன்னா இருக்கிறது அவ்வளவுதான். இதை நான் விதைத்து நான் அறுவடையை பெற்றுக்கொள்ளணும். இது எனக்கு அறுவடையை கொடுக்குமா? இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா அறுவடை செய்ய முடியாதே. இருக்கிற மழை வர்றதை பார்த்தா அறுவடை கிடைக்காதே. மழை இல்லாமல் மேகங்கள் வெறிச்சோடு இருக்குமானால் அந்த வெயிலின் நிமித்தமாய் கருகி போகுமே, அறுவடை கிடைக்காதே. வசனம் சொல்லுகிறது, ஏற்ற நேரத்தில் உன் தேசத்தில் மழையை பெய்ய பண்ணுகிறவர். உங்களுக்கு ஆகாரம் கொடுக்கணும்னு அவர் நினைச்சிட்டாருனா, உங்க விதையை பெருக பண்ணணும்னு அவர் நினைச்சிட்டாருனா, ஏற்ற நேரத்திற்கு அவர் தேசத்தில் மழையை உங்களுக்காக பெய்ய பண்ணுவார். ஆமேன். உங்களுக்காக அவர் பெய்ய பண்ணுவார். அதை தான் ஈசாக்கினுடைய வாழ்க்கையில நம்ம பார்த்தோம். அந்த தேசத்திலே அவன் விதை விதைத்தான். கர்த்தர் அந்த விதையை நூறு மடங்கு வர்த்திக்க செய்தார். அவனை நூறு மடங்கு கர்த்தர் ஆசீர்வதித்தார். தெய்வ ஜனமே, நீங்க இருக்கிற சூழ்நிலையிலிருந்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விதைங்க, ஜெபம் பண்ணி விதைங்க. விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிற கர்த்தர் உங்கள் விதைகளை அவர் வர்த்திக்க செய்து, உங்கள் விதையை அவர் வர்த்திக்க செய்து, உங்கள் விதையை அவர் பெருக பண்ணி, ஏதான் வசனம் சொல்லுது, உங்கள் நீதியின் விளைச்சல்களை வர்த்திக்க செய்வார். ஆண்டவர் நீங்க இட்டு வர்த்திக்க பண்ணுகிற பெருக பண்ணுகிற காரியத்தின் அந்த விளைச்சலை அவர் வர்த்திக்க செய்து உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவார். உங்களுடைய நீதியின் விளைச்சல்கள், கர்த்தருடைய சமூகத்திலிருந்து நீதியாய் ஓடுகிற விளைச்சல்கள் சகலவற்றையும் கர்த்தர் உங்களுக்காக வர்த்திக்க செய்து உங்களை நிரம்பி வழிகிற பாத்திரமாக, எல்லோருக்கும் முன்பாக ஆசீர்வதிக்கப்படுகிற பாத்திரமாக கர்த்தர் உங்களை எடுத்து நிறுத்துவார். அவர் உங்களை வர்த்திக்க செய்வார். தேவனாகிய கர்த்தர் உங்களை வர்த்திக்க செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிற கர்த்தர் விதையை பெருக பண்ணி அதன் விளைச்சல்களை வர்த்திக்க செய்கிற ஆண்டவர் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வர்த்திக்க செய்வீராக. அள்ளித்தூவும் விதையை சுமந்து கொண்டு செல்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே அவன் திரும்பி வருவான். உடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில கெம்பீரத்தோடே கேட்க காணப்பட, வர்த்திக்கப்படுகிற அனுபவத்தோடு கூட இருக்க, விளைச்சல்கள் அவருடைய வாழ்க்கையில் வர்த்திக்க செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, விதைக்கிறவனுக்கு விதையை கொடுக்கிறவர், விதையை கொடுப்பாரானால் அந்த விதையை பெருக பண்ண செய்வார். பெருக பண்ணுக செய்கிற தேவன் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? அதிலிருந்து வரக்கூடிய விளைச்சலை கர்த்தர் உங்களுக்காக அவர் வர்த்திக்க பண்ணுவார். ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். பஞ்சத்தின் சூழ்நிலை எதையும் அவன் பார்க்கல. நூறு மடங்கு பலனை அவன் பெற்றுக்கொண்டான். வர்த்திக்க செய்கிற கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ணுவார். God bless you. God bless you. God bless you.